சென்னை மவுலிவாக்கத்தில் பாதுகாப்பற்ற நிலையில் இருந்த பதினோரு அடுக்குமாடிகளை கொண்ட கட்டடம் இன்று மாலை ஒரு சில வினாடிகளில் நவீன முறையில் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டது. இதனையொட்டி அப்பகுதியில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. காஞ்சிபுரம் மாவட்டம் மவுலிவாக்கத்தில் பதினோரு அடுக்கு மாடிகள் கொண்ட கட்டடம் பாதுகாப்பற்ற நிலையில் இருந்தது கண்டறியப்பட்டது. இந்த கட்டடத்தை நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தகர்க்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தீயணைப்பு வாகனங்கள், ஆம்புலன்ஸ் வாகனங்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருந்தன. கட்டடம் இடிக்கப்படுவது குறித்து முன்கூட்டியே தகவல் தெரிவிக்கப்பட்டு அருகில் வசிக்கும் மக்கள் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டு மண்டபங்கள் உள்ளிட்ட பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டனர். பதினோரு அடுக்குமாடி கட்டடத்தை சுற்றி நூறு மீட்டர் சுற்றளவுக்கு யாரும் அனுமதிக்கப்படவில்லை. இன்று பிற்பகல் இரண்டு மணியிலிருந்து நான்கு மணிக்குள் இம்ப்ளோஷன் என்ற அதிநவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அடுக்குமாடி கட்டடம் தகர்க்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் மழை காரணமாக கட்டடம் தகர்க்கப்படுவதில் சற்று தாமதம் ஏற்பட்டது. இதனையடுத்து இன்று மாலை ஆறு ஐம்பது மணியளவில் பதினோரு மாடி கட்டடம் நான்கு வினாடிகளில் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டது.
மொத்த பில்டிங் ஓடியோ. மொத்த பில்டிங் ஓடியோ. மொத்த பில்டிங் ஓடியோ.